முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கூறுவது போன்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிட வேண்டும் என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். அண்மையில் சரத் பொன்சேகா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிட வேண்டும் என ஒரு கருத்தினை வெளியிட்டிருந்தார். இந்த கருத்து தொடர்பில் ஊடகங்களிடம் விமல் வீரவன்ச தனது நிலைப்பாட்டை வெளியிட்டுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது விமல் வீரவன்ச இது தொடர்பில் அவருடைய கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். சரத் பொன்சேகா போன்ற ஓர் மோசமான நபரை ஓய்வு பெற்றுக் கொள்வதற்கு பத்து நாட்களுக்கு முன்பு இராணுவ தளபதியாக நியமித்தமைக்கு மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிட வேண்டும் என விமல் வீரவன்ச கருத்து வெளியிட்டுள்ளார். இவ்வாறான ஒரு மோசமான நபருடன் இணைந்து யுத்தத்தை வழிநடத்தியமை தொடர்பில் மஹிந்தவுக்கு தண்டனை விதிக்கப்பட வேண்டியது அவசியம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பொன்சேகா போன்ற தீயவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டமைக்காக மஹிந்த ராஜபக்ச தண்டிக்கப்பட வேண்டியவர் என விமல் வீரவன்ச மேலும் தெரிவித்திருந்தார். யாழில் பிரபல பாடசாலையொன்றில் தரம் பத்தில் கல்வி கற்கும் பெண் மாணவிகளுடன் அதே பாடசாலையில் கற்பிக்கின்ற ஆசிரியர் ஒருவர் சேட்டையில் ஈடுபட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் பாடசாலை நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் மாணவிகளின் பெற்றோர் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. யாழ் நகர பகுதியில் அமைந்துள்ள பாடசாலையில் தரம் பத்தில் கல்வி கற்கும் பாடசாலை மாணவிகளுடன் அதே பாடசாலையில் கற்பிக்கின்ற ஆசிரியர் ஒருவர் தொடர்ச்சியாக சேட்டைகளில் ஈடுபட்டு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த விடயம் தொடர்பில் சில மாணவிகளின் பெற்றோர் பாடசாலை நிர்வாகத்திடம் முறைப்பாடு செய்த போதும் குறித்த ஆசிரியர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக மாணவிகளுக்கு நடந்த அநீதி காரணமாக மாணவிகளின் பெற்றோர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் அதற்கான விசாரணைகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அடியாளராக செயற்பட்ட ஜூலம்பிட்டிய அமரே என்று அழைக்கப்படுகின்ற நபருக்கு கொலை குற்றத்துக்காக மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மரண தண்டனைக்கு எதிராக அவர் தாக்கல் செய்திருந்த மேல்முறையீட்டு மனுவை நீதிமன்றம் நேற்றைய தினம் நிராகரித்திருந்தது. மஹிந்தவின் வெதமுலன வேட்டை நாய் என அழைக்கப்படும் இந்த ஜூலம்பிட்டிய அமரேவுக்கு கடுவனாவில் ஜேவிபியின் பேரணியில் இரண்டு பேரை சுட்டுக் கொன்று மற்றுமொரு நபரை காயப்படுத்திய குற்றச்சாட்டுக்காக இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர் பாத்தாள உலக குழுக்களுடன் சேர்ந்து எண்ணிலடங்காத குற்றச் செயல்களை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இது போன்ற ஒரு குற்றவாளிக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் என்ன தொடர்பு என்ற கேள்வி இப்பொழுது ஒரு பேசும் பொருளாக மாறியுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உள்நாட்டு பயணச் செலவுகள் குறித்த தகவல்களை தொடர்ச்சியாக தேடி வரும் ஒரு யூடியூபர் ஜனாதிபதி செயலகத்தின் நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரி தனது தகவல்களை நிராகரித்ததன் பின்பு தகவல் உரிமை சட்டத்தின் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். கடந்த பனிரெண்டு மாதங்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உள்நாட்டு பயணங்கள் மற்றும் தங்குமிடத்துக்கான செலவுகள் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்ற விடயங்களை மட்டுமே அவர் தேடி வருவதாக கூறப்படுகிறது. ஜினாத் பிரேமரத்ன என்ற யூடியூபர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பனிரெண்டாம் எண் தகவல் உரிமை சட்டத்தின் பிரிவு முப்பத்தி இரண்டின் கீழ் நேற்று இந்த மேல்முறையீட்டை தாக்கல் செய்துள்ளார். மாத்தறையில் உயிருடன் இருக்கும் போதே இறப்பு சான்றிதழ் வழங்கப்பட்ட காரணத்தினால் அடிப்படை சலுகைகள் கூட பெற முடியாத நிலையில் தவித்துக் கொண்டிருக்கும் ஒரு பெண்மணியின் கதை வெளியாகியுள்ளது. அத்துரலியவில் வசிக்கும் பேபி ஹாமினி என்ற பெண்மணி கையில் இறப்பு சான்றிதழுடன் பல இன்னல்களுக்கு முகம் கொடுப்பதாக தெரிய வந்துள்ளது. வேனகம கிராம சேவையாளர் பிரிவின் மடுவாரால அலுத்ஹேன என்ற கிராமத்தில் இந்த பெண்மணி வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. அறுபத்தி மூன்று வயதுடைய குறித்த பெண்மணியின் இரண்டு பிள்ளைகளும் திருமணமானதுக்கு பின்பு ஒரு வீட்டில் தனியாக வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இறந்த அவரது அத்தை கலுகலமுல்லவின் பேபிஹாமியின் பெயரில் வழங்கப்பட வேண்டிய இறப்புச் சான்றிதழ் குறித்த அறுபத்தி மூன்று வயதுடைய இந்த பெண்மணிக்கு வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனினும் உயிருடன் இருக்கும் பேபிஹாமி பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது.